மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளைக்குரிய தேவ மன்னாவாக யாத்திராகமம் 23ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். உன் நிலத்தில் முதல் விளைச்சல்களில் முதல் கனியை உன் தேவனாகிய கர்த்தருடைய ஆலயத்துக்கு கொண்டு வருவாயாக. வெள்ளாட்டுக்குட்டி அதன் தாயின் பாலிலே சமைக்க வேண்டாம். உன் நிலத்தில் முதல் விளைச்சல்களிலே முதல் கனியை உன் தேவனாகிய கர்த்தருடைய ஆலயத்துக்கு கொண்டு வருவாயாக என்று எழுதப்பட்டிருக்கிறது. முதல் கனியை, உன் விளைச்சலின் முதல் கனியை, முதல் பலனை, அது கர்த்தருடையதாயிருக்கிறது. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலும் அது இவ்விதமாய் எழுதப்பட்டிருக்கிறது. உன்னுடைய பொருளாலும் உன்னுடைய எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு, அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோடும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தன்னுடைய விளைவின் முதல் பலனை, கர்த்தருக்குரியதை தாமதிக்காமல் கர்த்தருக்கு நீ அதை செலுத்தும் போது உன்னுடைய பொருளாலும் உன்னுடைய விளைவின் முதற் கனியாலும் அவரை கனம் பண்ணும் போது அவரிடத்திலிருந்து உனக்கு ஐஸ்வர்யம் பெருகும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனவே என்னை கேட்கிற அன்பான தேவச்சனமே, கர்த்தருக்குரியதை கர்த்தருக்கு கொடுக்கிறதிலே தயக்கம் காட்டாதிருங்கள். விளைவின் முதற் பலனையாகிலும் உன்னுடைய சம்பாத்தியத்தினுடைய முதற் பலனையாகிலும் ஆண்டவருக்கென்று செலுத்துகிற தேவ பிள்ளைகள் வேதம் சொல்லுகிறபடியாக வானத்தின் பலகணிகளை திறந்து அவர் இடங்கொள்ளாமல் போக மட்டும் உன்னை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார் என்கிறதை மனதிலே கொண்டவர்களாக கர்த்தருக்குரியதை கர்த்தருக்கு செலுத்துகிறதிலே கர்த்தருக்குரியதை கர்த்தருக்கு கொடுக்கிறதிலே விருப்பமுள்ளவர்களாயிருங்கள். எந்த அளவினால் அளக்கிறீர்களோ அந்த அளவினாலே உங்களுக்கு அளக்கப்படும் என்று வேதம் சொல்லுகிறபடியாக கர்த்தருக்கென்று உற்சாகமாய் கொடுக்கிறவர்களாய் காணப்படுங்கள். உற்சாகமாய் கொடுக்கிறவர்களிடத்திலே கர்த்தர் பிரியமாயிருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறபடியாக அவருக்கென்று கொடுங்கள். நிச்சயம் பன்மடங்கு நீங்கள் அவரிடத்திலிருந்து பெற்றுக் கொள்வீர்கள் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகமில்லை. ஆமென்.